வந்து சமூக பணி செய்தார்ல, அது சொல்லணும். கிறிஸ்து வந்து என்ன சொன்னார் ஜபத்துக்கு, அது சொல்லணும். ஜபத்தை விட சமூக பணியை விட ஜபம் சிறந்ததுன்னு நீங்க பேசணும். அப்படின்னா நீங்க தான் அந்த அணியை தூக்கி நிறுத்தணும். இப்போ அவங்க சரியா சொல்லிட்டு போய்க்கிறாங்க, நீங்க நிக்கிறது தான் இருக்குது, அங்க நிக்கிறது இல்லை, பட்டிமன்றத்தில் நிக்கிறது இருக்குது. பேசுங்க.
சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பல்லாற்றானும் பகுத்து ஆய்ந்து தேர்வு செய்ய காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், யார் வெற்றி பெறுவார் என அறிய துடிக்க காத்திருக்கும் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை கொத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ஐயோ பயங்கர ஐஸ், குளிருது குளிருது. இவங்களுக்கு எதிர் நீங்க வணக்கம் பண்ணணுமா?
வேரில்லாத மரம் கனி தருமா? வேரில்லாத மரம் கனி தருமா? சமூக சேவை ஒரு கனி, ஜபமே அதன் வேர். வேரில்லாமல் கனி இல்லை, அதே போல் ஜபம் இல்லாத எந்த ஒரு சேவையும் நிலைத்த மாற்றத்தை உருவாக்க முடியாது. இந்த உண்மையை தெளிவாக எடுத்துரைக்க நான் என் உரையை தொடங்குகிறேன். ஜாயண்டி சொன்னாங்க,
யாருங்க?
ஜாயண்டி வந்து
ஓ, ஆண்டி ஆயிட்டாங்களா? ப்ரொஃபஸருங்க அவங்க. ஆமா, ஆ சொல்லுங்க.
அவங்க நிறைய மினிஸ்ட்ரிஸ்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா,
அநேக பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி தராங்க அப்படின்னா, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் தான் சொல்லிட்டு தராங்க. ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஜெபம் மட்டும்தான் முதல்ல முக்கியமா இருக்கு. ஜெபத்தின் மூலமா நம்ம எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதனால டீம் மாறி உட்காந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை அவங்க உண்மையை ஜபத்தை தான் சொல்றாங்க, அதாவது சமுதாயத்துக்கு வந்துட்டுன்னு பேசுறாங்க.
இப்போ கிறிஸ்துவராகிய நாம காலையில எழுந்த உடனே முதல்ல ஒரு மணி நேரத்தை கடவுளுக்கு தானே கொடுக்கிறோம். நம்மளுடைய நாளே ஜெபத்துல தானே ஆரம்பிக்குது நடுவர் அவர்களே.
அப்படிங்களா? முடிக்கிறது
முடிக்கிறதும் ஜெபத்துல தான் முடிக்கிறோம் நடுவர் அவர்களே.
அது முடிக்க மாட்டீங்களே. ஆ முடிக்க
அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் அப்படின்னு பைபிள்லே சொல்லியிருக்கு.
ஆ பைபிள் சொல்லிக்குதுங்க, யாரு காலைல தேடுறான்?
அப்போ
ஆறு எட்டு வரைக்கும் தூங்கிக்கிறாங்களே காலைல எங்க அழைச்ச?
தேடுறாங்க நடுவர் அவர்களே.
நீங்கள் தேடுங்கள் கண்டடைவீர்கள்.
கடவுளே நம்ம கிட்ட முதல்ல ஜெபத்தை தான் எதிர்பார்க்கிறார். சமூகத்தை மாற்ற வேணும்னா முதல்ல மனிதன் தான் மாறணும். அந்த மாற்றமே ஜெபத்தின் மூலமா தான் வருது. ஒரு கோபமான மனுஷன் ஜெபத்தின் மூலமா தான் அமைதியான மனுஷனா மாறுறான். அவன் தான் பின்ன குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் சேவை செய்யும் மனுஷனா மாறுறான்.
எந்த மனுஷன்? கோபமான மனுஷன் தான். யார் இது?
ஆமா,
பொதுவா சொல்றீங்க. ஆ சொல்லுங்க, நீ சொல்றீங்க பொதுவா.
பொதுவா சொல்றேன்.
மாற்றம் இல்லைன்னா எந்த ஒரு சேவையும் நிலைக்காது. அந்த மாற்றத்துக்கு தேவையே ஜெபம் தான் நடுவர் அவர்களே.
சரிங்க, உத்தரவுங்க.
ஜெபம் சமூகத்தை மீட்கிறதா இருக்கிறது. எஸ்தரின் ஜெபம் தான் ஒரு இனத்தையே காத்தது. இப்போ இன்றைய சமூகத்துல நிலைய நம்ம கல்விலாம் வளர்ந்திருக்கு, ஆனா ஒழுக்கம்லாம் குறைந்திருக்கு.
அடடா,
தொழில்நுட்பம் எல்லாம் உயர்ந்திருக்கு, மனிதநேயம்லாம் தாழ்ந்திருக்கு.
நீங்க ஒரு ரைட் ரைட், ஆமாம் உண்மைதான்.
ஏன் இப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
ஏன்னா மனிதன் வெளிப்புற முன்னேற்றத்தை மட்டும்தான் தேடிட்டு இருக்கான். ஆனா உள்ளார்ந்த மாற்றம் இல்லாம எந்த ஒரு சமூகமும் நிலைத்திருக்க முடியாது. அந்த உள்ளார்ந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரே சக்தி எதுக்கு இருக்கு நடுவர் அவர்களே?
எதுக்கு இருக்குது?
ஜெபம் தான் நடுவர் அவர்களே.
கடைசியில் அவங்க நிற்கிறீங்க ஜபத்தில். ஆ
இன்றைய சமுதாயத்துல நிறைய பாலியல் கொடுமை, கொலை, கொள்ளை, அடக்குமுறைகள் அப்படின்ட்டு எல்லாமே நடக்குது. இதெல்லாம் நம்மளால நேரடியா போய் சரி செய்ய முடியுமா? ஆனா முழங்கால் யுத்தத்தினால நம்ம அதை எல்லாத்தையும் மாற்ற முடியும். எப்படின்னா போய் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வாங்க.
அப்போ போலீஸ் ஸ்டேஷன் ஜட்ஜ் கோர்ட்டில் எதுக்கு? ஆ பேசுங்க பேசுங்க.
அவ்வளவு ஏன் நம்ம கொரோனா காலங்கள்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாட்கள்ல நம்மளால எங்கேயுமே வெளியே போக முடியாம வீட்டிலே தான் முடங்கி இருந்தோம். எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்ள முடியல, நல்லது கெட்டது எதிலுமே கலந்து கொள்ள முடியல, ஆலயத்துக்கு போக முடியல, பள்ளிக்கூடங்களுக்கு போக முடியல, காலேஜுக்கு போக முடியல. ஏன் நம்மளுடைய வாழ்க்கையே முடிஞ்சு முடிஞ்சுது அப்படின்றத நினைச்சிட்டு இருந்தோம். அதே நேரங்கள்ல நிறைய ஊழியக்காரங்க நாற்பது நாள் ஜெபம், நூறு நாள் ஜெபம் அப்படின்னு ஜெபிக்கும் போது செல்போன் மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாகவும் அவங்களோட இணைஞ்சு நம்மள மாதிரி கிறிஸ்தவங்க ஜெபிச்சதுனாலதான் கொரோனா அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு கடவுள் மாத்தி கொடுத்தார் நடுவர் அவர்களே.
அப்படிங்களா? என்ன பையனா எல்லாமே கொரோனா பற்றி பேசுனதுனால கொரோனா வந்துடும் போதுங்க.
வராத நடுவர் அவர்களே,
கோல்டுக்கு மறுபேர் கொரோனா, கோல்டுக்கு மறுபேர் கொரோனா, கோல்டு தான் கொரோனா, வேற ஒன்றும் இல்லை.
எங்கு ஒன்று ரெண்டு பேர் கூடி ஜெபிக்கிறார்களோ அங்கே நான் வாசம் செய்வேன் அப்படின்னு பைபிள்லே சொல்லப்பட்டிருக்கு.
அம்மா பைபிள் சொல்லிருக்குதும்மா, எங்கே ரெண்டு மூணு பேர் வராங்களா, நீ செக்ரட்டரியா நான் கிருஷ்ணர் வரலாமா, நீ அது கவுத்துலாமா அப்படி பேசினாக்கிறாங்கம்மா.
அப்போ
எங்கம்மா ஜெபம் பண்ணுறாங்க இப்போ இந்த காலத்து? எங்கே ஜெபம் பண்ணுறாங்க ரெண்டு பேர்? ஆ சொல்லுங்க, பேசுங்க.
ஜெபிக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ஆ சரி சரிங்க.
அப்போ ஜெபத்தினால தனி மனித வாழ்க்கையை மட்டுமல்ல ஒரு சமுதாயத்தையே மாற்ற முடியும் நடுவர் அவர்களே.
ஆ அடடா, ஆ வெரி குட்.
நம்ம எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடியும் ஜெபிக்கிறது அப்படின்றது நம்மளுடைய ஒரு அழகான பழக்கம். அதை சொல்லி கொடுத்ததே நம்ம ஏசப்பா தான். அப்படி இருக்கும்போது ஒரு சமூக சேவை செய்யும் போது கூட அந்த சேவை செய்யும் இடத்துலயும் கடவுளோட பிளஸ்ஸிங்ஸ் இருந்தா மட்டும்தான் அந்த சேவையே முழுமையடையும். அதனால ஜெபம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஃபர்ஸ்ட் முக்கியமா இருக்கு. அதுக்கப்புறமா தான் ஜெபத்தின் மூலமா தான் நம்மளால ஒரு சமூக சேவையே செய்ய முடியும். ஒரு ஜெபம் இல்லாம எதுவுமே முழுமையடையாது நடுவர் அவர்களே.
ஆமாம், திருட போக கூட ஜெபம் பண்ணிட்டு போகிறான், திருட கூட ஜெபம் பண்ணிட்டு போகிறானே, நான் பார்த்துக்கிறேன். திருட கூட ப்ரே பண்ணிட்டு போய் திருன்னு வரான், ஆண்டவரே எல்லாம் கிடைக்கணுன்ட்டு. ஆ சொல்லுங்கள்.
செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியமாய் இருக்கிறது.
ம்
யாக்கோபு அஞ்சு பதினாறுல கூட பார்க்கலாம், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கன்னு தான் போட்டிருக்கு.
ம்
ஜெபத்தினால பைபிள்ல அநேக அற்புதங்கள் நடந்திருக்கு. ஈசாக்கு ஜெபிச்சதுனாலதான் ரெபேக்காள் கர்ப்பம் தரித்தாங்க. யோனா மீன் வயித்துல மூன்று நாள் ஜெபிச்சதுனாலதான் மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்து நினிவே பட்டணமே மீட்கப்பட்டுச்சு. அவ்வளவு ஏன், எலியா மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணாரு. மூன்று வருஷம் மழை பெய்யல, மறுபடியும் ஜெபம் பண்ணாரு, வானத்திலிருந்து மழை பொழிஞ்சது. யோசுவா இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் சேர்ந்து துதித்து ஜெபிச்சதுனாலதான் எரிகோ கோட்டையே தகர்ந்தது. அது மட்டும் இல்லாம பவுலும் சீலாவும் ஜெபிச்சதுனாலதான் சிறைச்சாலை கதவை உடைச்சு காப்பாத்தப்பட்டாங்க. ஏன், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கெத்செமனே தோட்டத்துல இரத்த வேர்வை சிந்தி ஜெபிச்சதுனாலதான் நமக்கு இன்னைக்கு மீட்பு கிடைச்சது. வேதத்துல கூட பாக்குறோம், ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் தான் போட்டிருக்கு நடுவர் அவர்களே.
சரிங்க சரிங்க, உட்காருங்க.
ஜெபம் இல்லாத செய்யப்படும் எந்த ஒரு சேவையும் ஒரு திட்டமா தான் இருக்கும். ஜெபத்தோட ஒரு சேவையை செஞ்சு பாருங்களேன், அது அழைப்பாக மாறும். நம்ம ஒரு நாள் எல்லாத்துக்கும் ஒரு பசியை தீக்கலாம், அது அவங்களோட ஒரு நாள் பசியை தீக்கும். ஆனா ஜெபத்துடன் செய்யப்படும் ஒரு சேவை மனிதனின் வாழ்க்கையை மாற்றும். ஜெபம்னா மனிதனை தாழ்மையாக்கிறது. தாழ்மையுள்ள சேவை தான் தேவனுக்கு மகிமை தருகிறதா இருக்கிறது. இப்போ ஜெபம் இல்லாத எந்த ஒரு சேவையிலும் நான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு பெருமை இருக்கும். ஜெபத்தோட ஒரு சேவையை செஞ்சு பாருங்க, தேவன் செய்தார் அப்படின்ற ஒரு சாட்சி வரும்.
அருமை அருமை அருமை.
இன்றைய சமூகம் எல்லாமே ஸ்பீடா தான் போயிட்டு இருக்கு, எங்கேயுமே டைரக்ஷனே இல்ல. கிறிஸ்தவர்களின் ஜெபமே அந்த ஜெபம் தான் மனிதனை தாழ்மையாக்கிறது. தாழ்மையுள்ள சேவை தான் தேவனுக்கு மகிமை தருகிறதா இருக்கிறது. இப்போ ஜெபம் இல்லாத எந்த ஒரு சேவையிலும் நான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு பெருமை இருக்கும். ஜெபத்தோட ஒரு சேவையை செஞ்சு பாருங்க, தேவன் செய்தார் அப்படின்ற ஒரு சாட்சி வரும்.
அருமை அருமை அருமை.
இன்றைய சமூகம் எல்லாமே ஸ்பீடா தான் போயிட்டு இருக்கு, எங்கேயுமே டைரக்ஷனே இல்ல. கிறிஸ்தவர்களின் ஜெபமே அந்த டைரக்ஷனா இருக்குது நடுவர் அவர்களே.
எந்த டைரக்ஷனு? எந்த டைரக்ஷனு?
இப்போ நல்வழிப்படுத்துறது அது எல்லாமே ஜெபத்தின் மூலமா தானே வருது நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ ஓ அப்படிங்களா? சரி சரி.
டிகிரி இருந்தா எல்லா இடத்துலயும் வேலை கிடைக்கும், ஜெபம் இருந்தாதான் உங்களுடைய வாழ்க்கையை சீராக்கும்.
நான் அதை ஒத்துக்க மாட்டேன். டிகிரி இருந்தால் எந்த வேலை கிடைக்காது, ஆனால் ஜபம் இருந்தால் வேலை கிடைக்கும். டிகிரி பிடிச்சி எவ்வளோ வேலை இல்லைங்கிறாங்க, ஜபம் இருந்தால் வேலை கிடைக்கும். ரைட்டு, நான் பேசுங்க.
மொபைல் எல்லாம் நம்மளை கனெக்ட் செய்கிறது, ஜெபம் தான் நம்மளுடைய வாழ்க்கையே கரெக்ட் செய்கிறதா இருக்கிறது. ஜெபம் திசையை காட்டும், சேவை அந்த வழியில் நடக்கும். செய்து அதிகம் தேவை கை நீட்டல் அல்ல, மண்டியிடுதல் நடுவரவர்களே.
கை கை ஓ ஜெபத்தில் வாங்குறாங்களா?
இன்று கை நீட்டல் அல்ல வாங்குறது.
ஜெபம் மட்டும் கை நீட்டு வாங்குறாங்க. என்ன நீங்க என்ன பார்க்குறீங்க? நீங்க ஜெபம் மட்டும் பிறகு கவர் கொடுத்ததில்ல என்னம்மா நீ? நான் பேசு பேசுங்க.
இன்றைய சமூகத்திற்கு சேவையும் தேவைதான்.
ஆ
ஆனா சேவையை சரியான பாதையில் நடத்த ஜபமே அடிப்படை. மனிதன் மாறினால் சமூகமும் மாறும். மனிதனை மாற்றுவதே ஜபம்தான் நடுவர் அவர்களே. எனவே இன்றைய சமூகத்திற்கு முதன்மை தேவையாக இருப்பது கிறிஸ்துவர்களின் ஜெபமே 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 என்று இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து வாழ்த்துக்கள் தான். முதல் முறை பேசுறீங்களா? பரவாயில்ல, நல்ல அனுபவமாக இது பேசுனீங்க. சமூகம் என்ன பண்ண போறான்னு தெரியல. நல்ல ஜபம் வந்து திசையா வழிகாட்டுதான் ஜபன்றாங்க. எனக்கு என்ன பண்ணணும் இதுல இருந்து ஒரு நல்ல ஒரு கருத்து எடுத்துருன்னா, சமூகம் உடல் சார்ந்தது, ஜபம் உள்ளத்தை சார்ந்தது. இப்போ உடல் சேர்ந்ததா ஜ உள்ளம் சேர்ந்ததா என்பதை வருகின்ற விண்ணரசி எல்லாம் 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 அரிசி நான் பார்த்துட்டேன். விண்ணுக்கு அரிசி இப்போ தான் பார்க்கிறேன். வாங்க, விண்ணையும் மண்ணையும் சேர்த்து வைங்க.